அனைவருக்கும் வணக்கம். சேந்தமங்கலம் அரசு பெண்கள் மேல்நிலைப்பள்ளி தலைமை ஆசிரியர் பேசுகிறேன். எங்கள் பள்ளியில் கடந்த நான்கு ஆண்டுகளில் நான்கு மாணவிகள் மருத்துவம் பயின்று வருகின்றார்கள். மேலும் இந்த ஆண்டு மருத்துவம் பயில விரும்புகின்ற மாணவிகளுடைய படிப்பிற்காக என்சிஆர்டி பதினொன்று மற்றும் பனிரெண்டாம் வகுப்பு அனைத்து பாடத்திற்கான புத்தகங்கள் பத்து செட் வழங்குமாறு அன்போடு வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கின்றேன்.
உலகம் சிறுசு ஏய் நீ உதவிடும் போது, இதயம் பெருசு ஏய் நீ பகிர்ந்துண்ணும் போது. உலகம் சிறுசு ஏய் நீ உதவிடும் போது, இதயம் பெருசு ஏய் நீ பகிர்ந்துண்ணும் போது. கட்டளைகளேதும் இன்றி கைகோத்தோம் நாமே, கட்டணங்களேதும் இன்றி ஒன்றானோமே. கட்டளைகளேதும் இன்றி கைகோத்தோம் நாமே, கட்டணங்களேதும் இன்றி ஒன்றானோமே. தூரிகைக்கு வண்ணம் தீட்டி தூய்மையான அன்பை காட்டி கற்பக விருட்ச நிழலில் இளைப்பாறினோமே.
இன்று கற்பக விருட்சம் அறக்கட்டளையின் மூலம் நம் பள்ளி மாணவிகளுக்கு இருபத்தையாயிரம் மதிப்புள்ள NEET, JEE போன்ற போட்டித் தேர்வுகளுக்கு நம் கிராம பள்ளி மாணவர்கள் தயாராகும்படியான புத்தகங்களை வழங்க சிறப்பு விருந்தினராக வந்து வருகை புரிந்துள்ள முன்னாள் நாமக்கல் சேலம் மாவட்ட கல்வி அலுவலர் திரு உதயகுமார் சார் அவர்களை வருக வருக என பள்ளியின் சார்பாக வரவேற்கின்றோம். பல்வேறு வகையான சேவைகள் புரிந்து வருகின்றார்கள். கிட்டத்தட்ட எழுபத்தைந்து லட்சம் ரூபாய் மதிப்புள்ள சேவைகளை கடந்த ஐந்தாண்டுகளில் அவர்கள் புரிந்துள்ளார்கள். இதிலும் தேர்ச்சி பெற்று முன்மாதிரியான பள்ளியாக வர வேண்டும் என கூறியதன் போது நாங்கள் கொடுத்த ஒரே ஒரு சிறிய கோரிக்கையை மனதில் வைத்து இதை இன்று நடத்தி காட்டுகின்றார்கள். சென்னையிலிருந்து நமக்கு நம் பள்ளி மாணவிகளுக்கு இருபத்தி ஐயாயிரம் மதிப்புள்ள நீட் புக்ஸ் அவர்கள் ஜேஇ போன்ற போட்டித் தேர்வுக்கான புத்தகங்கள் வழங்கியுள்ளார்கள். அதை நீங்கள் நல்ல முறையில் பயன்படுத்த வேண்டும். இந்த புத்தகத்தை வழங்கிய நன்கொடையாளர் திரு வெங்கடாஜலபதி, Primus International சென்னை, தனுஷ் சென்னை, அபிஷேக் சென்னை, ஜான்சி திருமதி ஜான்சி சென்னை, திருமதி லலிதா அமெரிக்கா, திரு சரவணன் சென்னை போன்ற நல்லுள்ளங்கள் இந்த வகையான நன்கொடையை நமக்கு வழங்கியுள்ளார்கள். அதற்கு உறுதுணையாக இருந்த கற்பகம் விருட்சம் அறக்கட்டளை நிறுவனத்துடைய தலைவர் சத்யநாராயண சார் அவர்களுக்கும் நாம் பள்ளியின் சார்பில் மீண்டும் நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம்.
நீங்களும் நல்ல முறையில் படித்து அவர்களை அவரை போலவே அது நல்ல ஒரு நல்லாசிரியராகவும் பொறியாளராகவும் மருத்துவராகவும் வர வேண்டும் என்பது நம் பள்ளியினுடைய கனவு. அதை நீங்கள் கண்டிப்பாக நிறைவேற்றுவீர்கள். நிறைவேற்றுவீர்களா? உறுதிமொழி கொடுக்கலாமா? கண்டிப்பா நம் பள்ளி மாணவிகள் எல்லா துறைகளிலும் நம் பள்ளி மாணவர்கள் முன்மாதிரியான பள்ளி மாணவிகளாக வர வேண்டும்.
ஆத்திச்சூடியை நாங்கெல்லாம் படிக்கும் பொழுது அறம் செய்ய விரும்பு என்று நாம் படித்திருக்கிறோம் என்றுதான் இன்னைக்கு அதை இருக்கும். இவர் அற்புதமா பேசுறாங்க. அறம் செய்ய விரும்புறது மட்டும் இல்ல, விரும்புறது சின்ன குழந்தைங்க விரும்பலாம், நம்மளாம் பெரியவங்க ஆயிட்டோம். அதனால அறம் செய்ய பழகு, நம்ம பழகிக்கணும், நம்முடைய ஹேபிட்டா ஹேபிச்சுவலா மாத்திக்கணும். அதை நம்ம இது போன்ற வாய்ப்பு மற்ற பள்ளிகளுக்கு இல்லாத பொழுது முதல் முறையாக நமக்கு வந்திருக்கிறது என்று சொன்னால் you are specially special. நீங்கள் வந்து ஸ்பெஷல் மட்டுமல்ல, ஸ்பெஷலி ஸ்பெஷல் என்று சொல்லக்கூடிய அளவிற்கு நீங்கள் அந்த வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்திருக்கிறார்கள் கற்பக விருட்சம் அறக்கட்டளை. இந்த புத்தகம் எல்லாம் என்சிஆர்டி, புதுடில்லியிலே வெளியிடப்படக்கூடிய என்சிஆர்டி புத்தகங்கள். அதே போல புகழ்மிக்க கல்வி நிறுவனங்கள் போடக்கூடிய மிக சிறப்பான நாராயணா, சைதன்யா போன்ற அந்த கல்வி நிறுவனங்கள் அளிக்கக்கூடிய நீட் புத்தகங்கள், இவையெல்லாம் பல ஆயிரக்கணக்கான ரூபாய் செலவிட்டு நாம் வாங்க வேண்டும். இதையெல்லாம் உங்களுடைய பள்ளியிலே நூலகத்திலே வைக்கப்பட்டு நீங்கள் பயன்பெற வேண்டும். காலம் பூராக அந்த பள்ளியிலே படிக்கக்கூடிய மாணவிகள்லாம் பயன்பெற வேண்டும் என்ற நல்ல நோக்கத்திலே இதை ஆரம்பித்திருக்கின்றார்கள். நீங்கள் எல்லாம் பெருமையாக சொல்லிக் கொள்ளலாம், நாமக்கல் மாவட்டத்தில் எத்தனையோ அரசு பள்ளிகள் இருக்கலாம். ஆனால் அந்த பள்ளிகளை முதல் முறையாக அரசு பெண்கள் மேல்நிலைப் பள்ளிக்கு இது போன்ற சென்னையிலே இருந்து ஒருவர் வந்து இங்கே நமக்கு கொடுத்திருக்கார் என்று சொன்னால் அதை நாம் மிக சரியாக பயன்படுத்திக் கொள்ள வேண்டிய கடமையும் பொறுப்பும் நமக்கு இருக்கின்றது. நீங்கள் எல்லாம் வருங்காலத்தில் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு அரசு பொதுத் தேர்வை எதிர்நோக்கி இருக்கக்கூடிய அத்தனை பேரும், அது பத்தாம் வகுப்பாகட்டும், பதினொன்று பன்னிரெண்டு அரசு பொதுத் தேர்வு எழுதக்கூடிய மாணவிகளாகட்டும், அவர்களெல்லாம் நாமக்கல் மாவட்டத்திலே சேந்தமங்கலம் அரசு பெண்கள் மேல்நிலைப் பள்ளியுடைய மாணவிகள் முதலிடம் பெற்றார்கள், சிறப்பிடம் பெற்றார்கள் என்று அது அப்படிப்பட்ட ஒரு பள்ளியாக சேந்தமங்கலம் பள்ளியுடைய வளர வேண்டும் என்று உங்களை எல்லாம் மீண்டும் ஒரு முறை மனதார வாழ்த்தி, இப்படிப்பட்ட நிகழ்வு தொடர்ந்து இந்த பள்ளியிலே நடைபெற வேண்டும். ஆக இது போல கண்ணுக்கு தெரியாத அந்த நல்ல உள்ளங்களுக்கு நம்முடைய நன்றியை தெரிவிக்க வேண்டும். ஆக அந்த வகையில் அவர்களுக்கெல்லாம் ஒரு கைத்தட்டலை கொடுத்து கற்பக விருட்சம் அறக்கட்டளைக்கு ஒரு கைத்தட்டலை கொடுத்து பாராட்ட வேண்டும் என்று. ஆக இந்த கற்பக விருட்ச அறக்கட்டளையினுடைய அத்தனை நிர்வாகிகளுக்கு நம்முடைய நாமக்கல் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய அனைத்து ஆசிரியர் பெருமக்கள் சார்பாக, சேந்தமங்கலம் குறிப்பாக அரசு பெண்கள் மேல்நிலைப்பள்ளி சார்பாக நம்முடைய நெஞ்சார்ந்த வாழ்த்துக்களை, நன்றியினை எப்பொழுதும் தெரிவித்துக் கொள்கிறோம். வரக்கூடிய காலகட்டத்திலே யாராவது இரண்டு மாணவிகள் அல்லது ஐந்து மாணவிகள் நீங்கள் டோட் ஒன்ல அண்ணா யூனிவர்சிட்டி பொறியாளர்களாக நீட் எழுதி எக்ஸாம் எழுதி எம்பிபிஎஸ் போனீர்கள் என்று சொன்னால் அதுதான் அவர்களுக்கு செய்யக்கூடிய உண்மையான நன்றி என்று சொல்லி மீண்டும் அனைவருக்கும் என்னுடைய வாழ்த்துக்களை சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
இந்த புத்தகங்கள் பெற்று தந்ததற்கு மிகவும் நாங்கள் பெருமை கொள்கிறோம். நமது பள்ளி மாணவிகள் அடுத்த நிலைக்கு நல்ல முன்னேற்றங்கள், கல்வி முன்னேற்றங்கள் வர வேண்டும் என்ற நல்ல உள்ளத்தோடு இதை ஏற்பாடு செய்து கொடுத்த அவருக்கும் நமது கற்பக விருட்சக அறக்கட்டளை உறுப்பினர்களுக்கும் அங்கத்தினர்களுக்கும் எல்லோருக்கும் எனது நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.
கற்பக விருட்சக அறக்கட்டளையின் சார்பாக முன்னாள் மாவட்ட கல்வி அலுவலர் அவர்கள் நம் பள்ளிக்கு நீட் மற்றும் ஜேஇக்கான நூல்களை வழங்க உள்ளார்கள். அதனை நம் தலைமை ஆசிரியர் மற்றும் மாணவிகள் பெற்றுக் கொள்கின்றார்கள்.
சென்ற வருடம் பயின்ற நீட் மற்றும் ஜேஇஇ பயின்ற மாணவிகளுக்கு சிபிஎஸ்இ சிலபஸ் போதிய வசதி இல்லாத காரணத்தினால் தற்பொழுது சிபிஎஸ்இ சிலபஸ் புக்கு புத்தகங்களை நீட் மற்றும் ஜேஇ பயிலும் மாணவிகளுக்கு வழங்கிய கற்பக விருட்சக அறக்கட்டளைக்கு மாணவிகள் சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.
இந்த ஆண்டும் கண்டிப்பாக குறைந்தது ஐந்து மாணவிகளாவது நீட் தேர்வில் வெற்றி பெற வேண்டும். வெற்றி பெற்று அந்த வெற்றி செய்தியை கற்பக விருட்ச அறக்கட்டளைக்கு அளிக்க வேண்டும் என்ற மிகப்பெரிய ஒரு ஆவலை உங்களுக்கு முன் வைக்கின்றேன். இந்த புத்தகங்களை நமக்கு வாங்குவதற்கு உதவியாக இருந்த முன்னாள் மாவட்ட முதன்மை கல்வி அலுவலர் ஐயா உதயகுமார் அவர்களுக்கு மீண்டும் நம் பள்ளியின் சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம்.
இந்த கற்பக விருட்சக ட்ரஸ்ட் வந்து எங்கள் பிள்ளைங்களுக்கு என்சிஆர்டி புக்கு மற்றும் பன்னெண்டாம் வகுப்பு, பதினோராம் வகுப்பு அனைத்து தேவையான புக்குகள், ஜேஇ நீட்டுக்கு தேவையான அனைத்து புக்குகளையும் வழங்கியதற்கு முதற்கண் நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த புக்கு வந்து எங்கள் பிள்ளைங்களுக்கு வந்து எந்த அளவுக்கு நன்றாக இருக்கணும்னா, இவங்க ஏழை குழந்தைங்க, இந்த ஏழை குழந்தைங்க நன்றாக பயண படிக்க ஒரு நல்ல உதவியாக இருக்குன்னு நாங்கள் எதிர்பார்க்குறோம். இந்த புக்கு கொடுத்ததுக்காக மொ- முதல்ல நன்றி, அனைவருக்கும் எனது நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.
எங்கோ பிறந்தோம், எங்கோ வளர்ந்தோம், இன்னல்கள் தீண்ட விடாமல் அன்பில் கலந்தோம்.
அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணோம் அப்படின்னு நினச்சிங்கன்னா கற்பக விருட்சம் ட்ரஸ்ட் யூடியூப் சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அண்ட் கீழே இருக்கிற பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். If you like the videos, do comment, share and like the video. Thank you.
இந்த திட்டத்திற்கு நிதியுதவி செய்த அத்துணை நல்ல உள்ளங்களுக்கும் எங்களுடைய மனமார்ந்த நன்றிகள். நன்றி, வணக்கம்.
உதவிக்கு நீளும் கரங்கள் உலகில் வாழும் போது உழைப்புக்கு என்றும் இல்லை தீது. தாழாதே நம்பிக்கை தளராதே, சூழாதே துன்பம் இனிமேல் தோள் கொடுக்கும் தோழர் உயினம் உண்டு. உலகம் சிறுசு, ஏய் நீ உதவிடும் போது.